திண்டுக்கல் மாவட்டம் சித்தியங்கோட்டை பேரூராட்சி பகுதியில் சுமார் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, பொதுமக்களுக்கு தேவையான நியாய விலைக்கடை, சத்துணவு மையம், நாடக மேடை, திருமண மண்டபம், குடிநீர் வழங்குவதற்கு குடிநீர் தொட்டிகள் ஆகிய அடிப்படை வசதிகள் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டு வருகின்றன என்றும், திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டப்பணிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் படித்த இளைஞர்களுக்கு அரசு துறைகளில் வேலைவாய்ப்புகள் வழங்குவதற்கான அறிவிப்புகள் ஒவ்வொன்றாக வெளிவர உள்ளதாகவும், அனைவருக்கும் வேலைவாய்ப்பு வழங்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சுமார் இரண்டு கோடியே இருபத்தொரு லட்சம் மதிப்பீட்டிலான சாலை மேம்பாட்டு பணிகளுக்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் இரா சக்கரபாணி அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, காவிரி ஆற்றிலிருந்து குடிநீர் வழங்கும் திட்டம் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், பாலாறு இடதுபுற கால்வாயிலிருந்து கோவில்பட்டி கோட்டதுரை வழியாக வாய்க்கால் அமைக்க விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர் என்றும், இது குறித்து அரசு பரிசீலனை செய்து வருவதாகவும், தமிழ்நாட்டில் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டதில் இதுவரை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும், மீதமுள்ள விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் இதுவரை பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், பொதுமக்களுக்கு தரமான அரிசி வழங்கப்பட்டு வருவதாகவும், நெல்லுக்கு ஆதரவு விலை உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நிலக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட எத்திலோடு ஊராட்சியில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமை வகித்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு சுமார் இரண்டு கோடியே நாற்பத்தொரு லட்சம் மதிப்பீட்டிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உட்பட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அளித்த மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளுக்கு சிரமமின்றி தீர்வு காண வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற மக்கள் தொடர்பு முகாம்கள் ஒவ்வொரு கிராமப்புற பகுதியிலும் நடத்தப்பட்டு வருவதாகவும், இந்த முகாமில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு தகுதியான மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்தார்.
கொடைக்கானலை சுற்றி வசிக்கும் பழங்குடியினர் வனப்பகுதியில் உள்ள மலைத்தேன் வகைகள், கிழங்கு வகைகள், காட்டு கருவேப்பிலை, கடுக்காய், நிலவேம்பு, காட்டு இஞ்சி உள்ளிட்ட பொருட்களை காடுகளிலிருந்து சேகரித்து அதனை விற்பனை செய்து தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றன. வனப்பகுதியிலிருந்து சேகரிக்கப்படும் உணவுப் பொருட்கள் மற்றும் இயற்கை சார்ந்த கைவினைப் பொருட்களையும் பொதுமக்களுக்கு எளிதாக விற்பனை செய்யும் விதமாக கொடைக்கானல் மகளிர் பல்கலைக்கழக உயிரி தொழில்நுட்பத்துறை சார்பாக பப்புகோ டாட் காம் என்ற இணையதளத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த இணையதளத்தில் வனப்பகுதியில் சேகரிக்கும் பொருட்கள் மற்றும் விதைகள், மரங்களிலிருந்து கிடைக்கும் பாசான், அதன் இலைகள், கொட்டைகளை கொண்டு நூற்றம்பது வகையான இயற்கை அணிகலன்கள், கீச்செயின்கள் மற்றும் எந்த மரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட பொருட்கள் என்ற விளக்கமும் தனித்தனியே விற்பனை செய்ய உள்ள பொருட்களுடன் விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளது. பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் விதமாக இந்த இணையதளம் அமையும் என பல்கலைக்கழக பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
வெயிலின் தாக்கத்திலிருந்து எவ்வாறு நம்மளை தற்காத்துக் கொள்வது என்றும், வெயில் காலங்களில் நாம் எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் தாடிக்கொம்பு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய சித்த மருத்துவர் யவனராணி தெரிவிக்கையில்.
பொதுவாக நாம் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே நிறைய தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் பாத் எடுத்துருக்கீங்களா, அது வந்து காலையில் நைட் ரெண்டு வேளையுமே, ஏன்னா அது ரொம்பவே முக்கியம். இந்த வெயில்னால பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும். மாதிரி ஆயில் பாத் எடுங்க. அதுக்கப்புறம் பொதுவாக நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து வெட்டி வேர் அந்த மாதிரி சந்தனம், பாதிரி இது மாதிரியான பொருட்கள்லாம் போட்டு குடிச்சிருக்காங்க குளிர்ச்சிக்காக. உங்களுக்கு வந்து வெட்டி வேர் ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணுங்கள் தண்ணியில் போட்டு குடிக்கிறது. அப்புறம் பானை தண்ணி, உங்களுக்கு இல்லை பானை தண்ணி சிலருக்கு ஒத்துக்காதுன்னுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் படுக்கிறது, படுக்கிறது வந்து பொது பொதுவாக கோரைப்பாய், அது வந்து ரொம்ப குளிர்ச்சி, அப்புறம் சுகநித்திரை வரும்னு சித்தால சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இலவம் பஞ்சு உட்சூட்டை நீக்கும். பெட் இருக்கிறவங்க இலவம் பஞ்சு வச்சுருக்க பெட்டை வந்து யூஸ் பண்ணலாம். அப்புறம் கீரை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து இந்த மாதிரியான வெயில் காலத்தில் கான்ஸ்டிபேஷன் வரும் நிறைய பேருக்கு. ஸோ அதுவும் இந்த மாதிரி கீரை எடுத்துருக்கிறது, பழத்தை வந்து அப்படியே முழு பழத்தையும் அப்படியே சாப்பிட்றது, இது மூலமாலாம் தவிர்க்கலாம். அப்புறம் வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் எப்போதும் நீங்கள் பண்ணுற மாதிரி கடைபிடிச்சிக்கோங்க.